PUBG விளையாட்டின் அடிமையால் தன் சொந்த தாயையே சுட்டுக் கொன்ற பதினாறு வயது சிறுவன். இந்தியாவில் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்திய கொடூரச் சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. உத்தரப்பிரதேசம் லக்னோ பகுதியில் பதினாறு வயது சிறுவன் PUBG எனும் ஆன்லைன் விளையாட்டில் ஆழ்ந்து ஈடுபட்டிருந்தான். தொடர்ந்து விளையாடுவதைக் கண்டித்த தாயிடம் சிறுவன் கடும் கோபம் கொண்டதாக கூறப்படுகிறது. அந்த கோபத்தின் உச்சத்தில் தந்தையின் சட்டவிரோத துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு தன் சொந்த தாயையே நேரடியாக சுட்டுக் கொன்றான். சம்பவ இடத்திலேயே அந்த தாய் உயிரிழந்தார். பின்னர் தாயின் உடலை வீட்டிலேயே இரண்டு நாட்கள் மறைத்து வைத்திருந்த அந்த சிறுவன் வெளியில் எதுவும் நடக்காதது போல் நடந்து கொண்டதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த கொடூரச் சம்பவம் ஆன்லைன் கேமிங் அடிமைத்தனத்தின் தீவிர விளைவுகளை மீண்டும் ஒரு முறை சமூகத்திற்கு எச்சரிக்கையாக மாற்றியுள்ளது. சிறுவன் தற்போது காவல்துறையால் சிறுவர் குற்றவியல் சட்டத்தின் கீழ் கைதாகியுள்ளான். பரிதாபமான இந்தச் செய்தி பெற்றோரும் இளைய தலைமுறையும் சிந்திக்க வேண்டிய கேள்வியை எழுப்புகிறது. ஒரு விளையாட்டு உயிரை பறிக்கும் அளவிற்கு எவ்வாறு போதை போல் மாறுகிறது?